பல்வந்த் ராய் மேத்தா கமிட்டி, இந்த பேரை கவனிச்சு பாருங்கள், மூன்று வார்த்தையாக பிரியும். பல்வந்த் ராய் மேத்தா. மூன்றடுக்கு பஞ்சாயத்து முறையை அமைப்பதற்கு பரிந்துரை செய்த கமிட்டி இதுதான். ஜனவரி பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் அமைக்கப்பட்டது. தனது அறிக்கையை நவம்பர் இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் சமர்ப்பிச்சது. நெருக்கமாக பத்து மாதத்தில் அறிக்கையை தயார் பண்ணியிருக்காங்க. அதே ஆண்டில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டில் அமைக்கப்பட்ட அந்த பத்து மாதம் ஐம்பத்தி ஏழுக்குள்ளேயே ஓடி இருக்கு. இதற்காக இந்த கமிட்டி அமைக்கப்பட்டதுன்னா, சமூக மேம்பாட்டு திட்டம் அக்டோபர் ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் தொடங்கப்பட்டது. தேசிய நீட்டிக்கப்பட்ட பணிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் தொடங்கப்பட்டது. இந்த ரெண்டு திட்டத்தோட செயல்பாடுகளை ஆய்வு செய்வதற்காக தான் இந்த கமிட்டி முக்கியமாக அமைக்கப்பட்டது. தேசிய வளர்ச்சி கவுன்சில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டில் குழுவின் பரிந்துரைகளுக்கு ஒப்புதல் அளித்தது. பல்வந்த் ராய் மேத்தாவை நினைவுகூரும் விதமாக இந்திய அரசு மூன்று ரூபாய்க்கான அஞ்சல் தலையை வெளியிட்டது. அந்த படத்தை தான் மேலே வச்சுருக்கேன். பல்வந்த் ராய் மேத்தா அவர்கள் ஜனநாயக பரவலாக்கத்திற்கு அவர் ஆற்றிய பங்களிப்புகள் காரணமாக அவர் பஞ்சாயத் ராஜின் சிற்பி என்று கருதப்படுகிறார். பல்வந்த் ராய் மேத்தா அவர்கள் ஒரு குழுவோட தலைவர், சாதாரண ஆள் அப்படின்னு நினச்சிடாதீங்க. அவர் ஒரு சுதந்திர போராட்ட வீரர். இவர் குஜராத்தின் இரண்டாவது முதலமைச்சராக பதவி வகித்தவர். இந்திய நாடாளுமன்றத்திலையும் பல்வேறு பதவிகள் வச்சிருக்காரு. பல்வந்த் ராய் மேத்தா கமிட்டியின் அறிக்கையில் என்னென்ன பரிந்துரைகள்லாம் செஞ்சுருந்தாங்கன்றதை பார்ப்போம். பஞ்சாயத்து ராஜ் என அறியப்பட்ட ஜனநாயக அதிகார பரவலாக்கம் திட்டத்திற்கு பரிந்துரைத்தது. அதாவது நிர்வாகத்தை பரவலாக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. நிர்வாகம் உள்ளாட்சி அமைப்புகளின் கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும் அப்படின்னு பரிந்துரைச்சாங்க. கிராம பஞ்சாயத்து நேரடியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளை கொண்டு அமைக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொன்னாங்க. ஜில்லா பரிஷத், பஞ்சாயத்து சமிதி இந்த ரெண்டு அமைப்புக்கும் மறைமுகமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களை கொண்டு அமைக்கப்பட வேண்டும்னு சொன்னாங்க. இந்த ஜில்லா பரிஷத், பஞ்சாயத்து சமிதி இந்த ரெண்டு அமைப்புகள்லையும் அதிகம் படித்தவர்களாகவும் அறிவாற்றல் மிக்கவர்களாகவும் இருக்கணும், அந்த உறுப்பினர்கள்லாம் அப்படி இருக்கணும்னு சொல்லி சொன்னாங்க. பஞ்சாயத்து அமைப்புகளுக்கு ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை தேர்தல் நடத்தப்பட வேண்டும் அப்படின்னு சொன்னாங்க.
இந்த ஜனநாயக அமைப்புகளுக்கு உண்மையான அதிகாரம் மற்றும் பொறுப்பு பரிமாற்றம் இருக்க வேண்டும். அனைத்து திட்டமிடல் மற்றும் வளர்ச்சி நடவடிக்கைகளும் பஞ்சாயத்து அமைப்புகளிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும் அப்படின்னு பரிந்துரைச்சாங்க. எஸ்சி, எஸ்டி மற்றும் ஓபிசிகளுக்கு முறையான பிரதிநிதித்துவம் வழங்கப்பட வேண்டும். ஜில்லா பரிஷத்தின் தலைவராக மாவட்ட ஆட்சியர் இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னாங்க. மாவட்ட ஆட்சியர் நாடாளுமன்றம் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள், உள்ளாட்சி அமைப்பு தலைவர்கள், உறுப்பினர்கள், அலுவலர்களை கொண்ட மாவட்ட மேம்பாட்டுக் குழு ஏற்படுத்தப்பட வேண்டும் அப்படின்னு பரிந்துரைச்சாங்க. பல்வந்த் ராய் மேத்தா குழு பரிந்துரைத்த மூன்றடுக்கு பஞ்சாயத்து, மாவட்ட பஞ்சாயத்து, அதுக்கு அடுத்த படிநிலை இடைநிலை பஞ்சாயத்து, அதுக்கு அடுத்த படிநிலை தான் கிராம பஞ்சாயத்து. பல்வந்த் ராய் மேத்தா குழுவின் பரிந்துரையில் மாவட்ட பஞ்சாயத்தை ஜில்லா பரிஷத்துன்னும் இடைநிலை பஞ்சாயத்தை பஞ்சாயத்து சமிதி அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாங்க. தமிழில் நம்ம இதை மாவட்ட ஊராட்சின்னும் ஊராட்சி ஒன்றியம் அப்படின்னும் கிராம ஊராட்சி அப்படின்னு அழைக்கிறோம். பல்வந்த் ராய் மேத்தா கமிட்டியில் தொகுதி அளவிலான பஞ்சாயத்து சமிதிகள் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க. அப்படின்னா பஞ்சாயத்து சமிதி, இடைநிலை பஞ்சாயத்தை தான் அவங்க தொகுதி அளவிலான அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க. மூன்றடுக்கு பஞ்சாயத்தை பொறுத்த வரைக்கும் பல்வந்த் ராய் மேத்தா கமிட்டியின் பரிந்துரைப்படி மாவட்ட பஞ்சாயத்து அப்படின்றது ஒருங்கிணைத்தல் பணியை செய்யலாம், கண்காணித்தல், ஆலோசனை வழங்குதல், இந்த பணிகள்லாம் மாவட்ட பஞ்சாயத்துக்குன்னு ஒதுக்கிட்டாங்க. இடைநிலை பஞ்சாயத்து தான் உண்மையான நிர்வாக அமைப்பாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மக்களாட்சியின் நிர்வாக அலகாக இடைநிலை பஞ்சாயத்து இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பஞ்சாயத்து சமிதியை. பல்வந்த் ராய் மேத்தா கமிட்டியின் பரிந்துரையின்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அக்டோபர் ரெண்டாம் தேதி அன்னைக்கு, அதாவது காந்தி ஜெயந்தி அன்னைக்கு, ஜவஹர்லால் நேரு அவர்களால் ராஜஸ்தானில் உள்ள நாகூர் அப்படின்ற ஊரில் பஞ்சாயத்து ராஜ் முறையை முதன் முதல்ல அறிமுகப்படுத்துனாங்க. முதன் முதல்ல பஞ்சாயத்து ராஜ் அறிமுகப்படுத்தப்பட்ட மாநிலம் எதுன்னு கேட்டால் ராஜஸ்தான். அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இரண்டாவதாக பஞ்சாயத்து ராஜை அறிமுகப்படுத்திய மாநிலம் எதுன்னு கேட்டால் ஆந்திரா. ஆந்திரா மாநிலத்தில் இதை நடைமுறைப்படுத்துகிறாங்க.